Example 8.29. In an apartment, in selecting a house from door numbers 1 to 100 randomly, find the probability of getting the door number of the house to be an even number or a perfect square number or a perfect cube number அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ total number of a house எவ்வளோ இருக்குது, அதுதான் என் ஆஃப் எஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். எப்பயுமே ப்ராபபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஈக்குவல் டு 100ன்னு எடுத்தாச்சு. Let A to be the event of getting door number as a even. அப்போ A equal to door number even அப்படின்னா என்னென்ன வரும்? 2ஆல் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் 100ல் என்னென்ன இருக்கும்? 2 4 6 8 dash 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 up to till 100 வரைக்கும் இருக்கும். அதாவது நம்மளுக்கு ஹாஃப் தான், 100ல் ஹாஃப் தான் வரும் இல்லைங்களா, ஆட் நம்பர் ஈவன் நம்பரில். அப்போது ஈவன் நம்பர் எவ்வளோ இருக்குது? N of A equal to 50 அப்படின்னு நம்மளுக்கு வரும் இல்லைங்களா. அப்போ n of A equal to 50ன்னா அதை ப்ராபபிலிட்டி பேயில் எப்படி சொல்கிறோம்? P of A equal to n of A by n of S அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ P of A equal to 50 by 100 புரியுதுங்களா? என் ஆஃப் ஏ எவ்வளோ? 50. என் ஆஃப் எஸ் வந்து எவ்வளோ நம்மளுக்கு எவ்வளோ? 100 நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்தோம். அந்த 100 தான் நம்ம இங்கே போட்டிருக்கோம். P of A equal to 50 by 100. அடுத்தது நம்ம ஈவெண்ட் பி என்னன்னு பார்ப்போம். Let B be the event of getting door number perfect square. Perfect square அப்படின்னு சொன்னோம்னா 1 square 1, 2 square 4, 3 square 9, 4 square 16 அப்படின்ற மாரி அப் டு டில் 100 வரைக்கும் உள்ளது நம்ம பார்த்துருக்கோம், இங்கே எழுதியிருக்கோம் இல்லைங்களா. 1 4 9 16 25 36 49 64 81 100 அப்படின்னு நம்மளுக்கு வரும். இது கவுண்ட் பண்ணும்போது எவ்வளோ வரும்? 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ set of B equal to n of B equal to கார்டினாலிட்டியில் set பார்க்கும்போது எவ்வளோ இருக்குது? Number of items to be 10 இல்லைங்களா செட் பியில். அதை ப்ராபபிலிட்டி வேலை சொல்லும்போது P of B equal to n of B by n of S அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ P of B equal to n of B வந்து எவ்வளோ இருக்குது? கார்டினாலிட்டி செட்டில் நம்பர் ஆஃப் செட்ஸ் எவ்வளோ இருக்குது? 10 இருக்குது இல்லைங்களா. அது என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கிறது 100க்குள்ளே எவ்வளவு? 10 தான் வருது. அப்போது 10 n of B 10 n of S 100 அப்படின்னு தெரியும். அப்போ P of B equal to 10 by 100 அப்படின்னு போட்டுட்டோம். Let C to be the event of getting door number perfect cube. Perfect cube அப்படின்னு சொன்னோம்னா 1 1s are 1 இல்லைங்களா. அப்புறம் 1 into 1 அதையும் போட்டோம்னா 1 தான் வரும். 2 2s are 4, 4 2s are 8, 3 3s are 9, 9 3s are 27, 4 4s are 16, 16 4s are 64. அப்படி கியூப் கியூபாக வரக்கூடிய நம்பர் எதுன்னு பார்த்தோம்னா 1 4 27 64. இதுதான் 100க்குள்ளே வரக்கூடிய கியூப் நம்பர்ஸு. அது எவ்வளோ இருக்குது? சி செட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 1 2 3 4. அதை 4ன்னு எழுதிரும். அதான் n of C equal to நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னது 4 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அதை ப்ராபபிலிட்டி வேல சொன்னோம்னா P of C equal to n of C by n of S அப்படின்னு சொல்கிறோம். P of C equal to n of C வந்து எவ்வளோ? 4. அப்போ 4 by 100 அப்படின்னு நம்ம அதையும் போட்டுறோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்? A intersection B.
அது என்ன சொல்கிறாங்க? Getting an even square number. அப்போ ஈவன் ஸ்கொயர் நம்பர் அப்படின்னா என்னால் டூவால் டிவைட் ஆகக்கூடிய நம்பராக இருக்கணும். அட் the same time அது என்னவாக இருக்கணும்? ஸ்கொயர் நம்பராகவும் இருக்கணும். அப்போ 2 2s are 4, 4 4s are 16 இல்லைங்களா? 6 6 are 36, 8 8s are 64, 10 10s are 100. அப்போ ஒன் செட் ஆஃப் எவ்வளோ இருக்குது? ஏ இன்டர்செக்ஷன் பியில் செட் ஆஃப் 4, 16, 36, 64, 100. அப்போ 1 2 3 4 5. அதை தான் n of A intersection B, cardinality of a section எவ்வளோ வருது? 5 அப்படின்னு நம்மளுக்கு வருது. அப்போ probability of A intersection B equal to n of A intersection B by n of S அப்படின்னு ப்ராபபிலிட்டி வேல நம்ம எழுதுகிறோம். அதை தான் probability of A intersection B equal to n of A intersection B எவ்வளவு? 5, 5 by n of S 100ன்னு தெரியும். இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி. அடுத்தது பி இன்டர்செக்ஷன் சியை பார்க்குறோம். அதாவது probability of getting a perfect ஸ்கொயராகவும் இருக்கணும் அண்ட் பர்ஃபெக்ட் கியூப் நம்பராகவும் இருக்கணும். புரியுதுங்களா? அப்போது பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர்னால் என்னவா வரும்? 1 இன்ட்டு 1 1 இல்லைங்களா? அதேமாரி கியூப் நம்பராக இருந்தாலும் 1 இன்ட்டு 1 அப்புறம் இன்ட்டு 1 அது போட்டால் 1 வரும். பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கும் வரும், கியூபுக்கும் வரும். அதேமாரி நம்ம 4 4s are 16, 16 4s are எவ்வளவு? 64. அப்போ கியூப் நம்பர் பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ரூட்டாகவும் இருக்கும், அது பர்ஃபெக்ட் கியூப் நம்பராகவும் இருக்கிறது. நம்பர் என்னென்னா அதுதான் பி இன்டர்செக்ஷன் சி, அதுதான் கண்டிஷன் அந்த ஈவெண்ட்டுக்கு இருக்கிறது. அப்போது S B intersection C set of 1, 64. அது எவ்வளோ ஈவெண்ட் இருக்குது? 2 தான் இருக்குது இல்லைங்களா? அந்த 2 தான் n of B intersection C, cardinality of a B intersection C equal to 2. இதை ப்ராபபிலிட்டி வேல சொல்லும்போது probability of a B intersection C equal to n of B intersection C by n of S. அப்போ B intersection C தான் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோம், 2 இல்லைங்களா? அந்த 2வை போட்டுக்கிறோம். N of S already நம்மளுக்கு தெரியும் 100. அப்போ probability of a B intersection C equal to 2 by 100. அதாவது getting perfect square and perfect cube number, ரெண்டு கண்டிஷனுமே இருக்கக்கூடியது இது. ஓகே, அடுத்த தேர்ட் கண்டிஷன் என்னது? A intersection C, probability of a getting even perfect cube numbers. அது எப்படி இருக்கணும்? ஏ இன்டர்செக்ஷன் பி, அதாவது getting even perfect cube number இல்லைங்களா? கியூப் நம்பர் பர்ஃபெக்டாக வர ஈவன் நம்பராக எது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2 2s are 4, 4 2s are 8, 4 4s are 16, 16 4s are 64 அப்படின்ற ஈவன் நம்பராகவும் இருக்கக்கூடிய அட் the same time கியூபாகவும் இருக்கக்கூடிய நம்பர் என்ன இருக்குது? Even as well also perfect cube நம்பராக இருக்கிறது. இந்த ரெண்டு கண்டிஷன் நம்பர் தான் வருது 100க்குள்ளே, 8 அண்ட் 64. அதுதான் ஏ இன்டர்செக்ஷன் சி இல்லைங்களா? அப்போது cardinality of n of A intersection C எவ்வளவு? 1 2, செட் ஆஃப் 2 தான் இருக்குது, 2வை போட்டுட்டோம். அதை ப்ராபபிலிட்டி வேல சொல்லும்போது P of A intersection C equal to n of A intersection C by n of S அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். அதுதான் P of A intersection C equal to 2. அதாவது 2 தானே இருக்குங்க நம்மளுக்கு, 2 by n of S எவ்வளோ? 100 அப்படின்னு எழுதிட்டோம். இதுதான் Getting even perfect cube number. அடுத்தது let A intersection B intersection C, அதை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னது? P getting an even perfect square and perfect cube number. ஸ்கொயரும் வரணும், அட் the same time என்னது கியூபாகவும் இருக்கணும். அந்த கண்டிஷனில் ஏ இன்டர்செக்ஷன் பி இன்டர்செக்ஷன் சியில் ஒரே ஒரு நம்பர் தான் வரும், அது ஒன்றா தான் இருக்கும் 100க்குள்ளே இல்லைங்களா? அது நம்மளுக்கே நல்லா தெரியும். அதை தான் n of A intersection B intersection C cardinality எவ்வளோ வருது? 1 அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். அப்போ P of A intersection B intersection சின்றது ப்ராபபிலிட்டியில் எழுதும்போது n of A intersection B intersection C by n of S அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ P of A intersection B intersection C equal to 1, அதுதானே ஒன்று தானே வருது, 1/100. அதுதான் என்னது? Getting even perfect square number and perfect cube number also அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதை எல்லாத்தையுமே இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இதையெல்லாம் எடுத்து என்னது அடிஷன் தியரம் ஆஃப் அ ப்ராபபிலிட்டியில் 3 ஈவெண்ட்ஸ் வந்ததுன்னா அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு அந்த ஃபார்முலா இருக்குது. அதில் நம்ம இப்போ அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு ரிக்வயர்டு ப்ராபபிலிட்டி என்னது? Probability of A union B union C equal to P of A plus P of B plus P of C minus P of A intersection B minus P of B intersection C minus P of A intersection C plus P of A intersection B intersection C அப்படின்னு அடிஷன் தியரம் ஆஃப் அ ப்ராபபிலிட்டியில் 3 ஈவெண்ட்ஸ் வரக்கூடிய ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ இதை தான் இப்போ இங்கே நம்ம அப்ளை பண்ணுற போகிறோம். P of A union B union C equal to P of ஏக்கு பதில் நம்ம அங்கே என்ன கண்டுபிடிச்சோம்? 50/100 கண்டுபிடிச்சோம். ப்ளஸ் அடுத்தது பி ஆஃப் பி, பி என்ன வருது நம்மளுக்கு? 10/100, அதையும் போட்டுக்கிட்டோம். ப்ளஸ் பி ஆஃப் சி எவ்வளோ வருது? 4/100, அதையும் அங்கே எழுதிக்கிறோம். மைனஸுக்கு மைனஸ் போட்டுக்கிறோம். P of A intersection B வந்து எவ்வளோ? 5/100. அடுத்து மைனஸுக்கு மைனஸ் போட்டுறோம். P of B intersection C அது எவ்வளவு? 2/100 வருது, அதையும் அங்கே நம்ம போட்டுக்கிறோம். அடுத்தது மைனஸுக்கு மைனஸ் போட்டுறோம். P of A intersection C எவ்வளவு? 2/100 வருது, அதையும் நம்ம போட்டுக்கிறோம். Plus P of A intersection B intersection C வந்து எவ்வளவு? 1/100 வருது. புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நம்ம எழுதிட்டு அடுத்தது என்ன செய்கிறோம்? 1 2 3 இந்த 4 இதெல்லாம் ப்ளஸ் சைனில் இருக்கிறதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு வாட்டி போட்டுக்கோங்க. புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் எல்சிஎம் 100 வருது. காமனாக 100 தூக்கி போட்டு 50 + 10 + 4 + 1 அப்படின்னு நம்ம போய் 100 அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்தது மைனஸ் சைனை போட்டுட்டு 5/100 இல்லைங்களா? 2/100, அடுத்தது 2/100, இதையெல்லாம் மைனஸ் சைன் போட்டுட்டு 5 + 2 + 2 அப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஆகும்? 9 வரும் இல்லைங்களா? அதை தான் டோட்டல் பண்ணி 9/100 போட்டுட்டு இந்த மைனஸ் சைன் அப்படியே இங்கே போட்டுரும். அதேமாரி இந்த 50 + 10 + 4 + 1 இதையெல்லாம் நம்ம ஆட் பண்ணால் 65 வரும். அந்த 65/100 அப்படின்றத நம்ம போட்டுறோம். அப்போது ப்ளஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் ஒரு சைடு, மைனஸாக இருக்கிறதெல்லாம் ஒரு சைடு. அப்புறம் ப்ளஸ்ஸிலேருந்து நம்ம மைனஸை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ டினாமினேட்டர் சேமாக வந்துடுச்சு. அப்போது 65 - 9 நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 56 கிடைக்கும். பை 100 அப்படின்னு போட்டுரும். அதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு 14/25 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போது அதுதான் probability of A union B union C. அதாவது நம்ம ஃபைனலாக கிடைக்கக்கூடிய ஆன்சர் 14/25 அப்படின்றது வரும். இதை நீங்கள் என்ன செய்யணும், புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை நல்லா அழகாக புரிகிற வரைக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த சம்மை போடுங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும், அழகாக ஃபுல் மார்க் கிடைக்கும்.